அட இந்த அண்ணன் என்னடா அது குண்டாக்குள்ள மாவுக்குள்ள கையை விட்டு என்னடா போட்டு கிண்டு கிண்டு கிண்டிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆட ஆமாங்க, இவர் என்ன பண்ணுறாருன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இருக்கு ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜிலேபி தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஜிலேபி தேவையான மாவு வந்து கையால் போட்டு நல்லா அடி விட்டு கிண்டு கிண்டு சும்மா கிண்டு எடுத்துக்கிட்டு, ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, மாவு வந்து ஒரு துணியில் எடுத்து ரெடியாக வச்சுக்கிறாரு. ஸோ அந்த துணியில் பார்த்தா சின்னதாக ஒரு ஹோல் போட்டதும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, நல்லா கொதிச்சிட்டு இருக்க எண்ணெயில் வந்து ஒரு சலட் எடுத்து வச்சுக்கிறாரு. அதாவது முறுக்கு சுடுற மாவு மாதிரி ஒரு கரண்ட் எடுத்துக்கிட்டு அதில் பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து போட்டு புழிஞ்சிக்கிறாரு. ஸோ ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஃபுல்லாக புழிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா வந்து வேக விட்டதும், ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் நல்லா வந்து வேக வச்சுக்கிறாரு. ஸோ வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து பாவை வந்து ரெடி பண்ணிக்கிறாரு. ஸோ அது அப்புறம் எடுத்து போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிட்டு, ஸோ அப்படியே நம்ம எடுத்து தந்தார். சும்மா ஜிலேபி ஜாங்கிரி ரெண்டும் ஒன்று தான். ஸோ எடுத்து சாப்பிடும்போது நாக்கில் எச்சி ஊறுது. ஸோ இது சாப்பிட்டு முடித்தோடனே ஏங்க என்னங்க கூமாப்பட்டி, வாங்க ஜிலேபி சாப்பிடலாம்.